Hi everyone, NET exam அப்படிங்கிறது ஒரு தனி எக்ஸாமா அண்ட் JRF அப்படிங்கிறது ஒரு தனி எக்ஸாமா? இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு காமனான doubt. NET National Eligibility Test அப்படிங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஆகிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸாமுடைய நோக்கம். இப்போ இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் மினிமமாக 40% ஆஃப் மார்க்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும். பட் நீங்கள் டாப் 6% ஸ்கோரர்ஸாக ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நெட் குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க. நீங்கள் நெட் பாஸ் பண்ணாலும் சரி, இல்லை நெட் குவாலிஃபைடு அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வாங்கினாலும் சரி, இது உங்களுக்கு லைஃப் டைம் வேலிடிட்டியோட கிடைக்கும். பட் நீங்கள் அந்த டாப் 6% ஸ்கோரர்ஸ்லேயே டாப் 1% மார்க் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப் JRF அப்படின்னு சொல்கிற ஒரு ரிவார்டு கிடைக்கும், ஒரு ஃபெல்லோஷிப் கிடைக்கும். இது எதற்கான ஃபெல்லோஷிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் NET Exam எழுதின அப்புறம் PhD பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ரிசர்ச் பண்ணும்போதே எவ்ரி மந்த் உங்களுக்கு 37,000 ஸ்டைப்பன் கிடைக்கும். அதாவது நீங்கள் ரிசர்ச்சும் பண்ணலாம் அண்ட் மந்த்லி சேலரி மாதிரி உங்களுக்கு எவ்ரி மந்த் 37,000 ருபீஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் junior research fellowship. But NET எக்ஸாமாக இருக்கட்டும், JRF, இது ரெண்டுமே தனித்தனி எக்ஸாமினேஷன் கிடையாது, ஒரே எக்ஸாம் தான். பட் டாப் ஸ்கோரர்ஸ்க்கு கிடைக்கிற ஒரு ரிவார்டு அப்படின்ட்டு சொல்லலாம். இப்போ இந்த JRF அப்படிங்கிறது லைஃப் டைம் வேலிடிட்டியோட உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் JRF முடிச்ச அப்புறம் வித்தின் 3 இயர்ஸ்க்குள்ள நீங்கள் PhDயில் ஜாயின் பண்ண வேண்டியதாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் 3 இயர்ஸில் PhD join பண்ணலை அப்படின்னா உங்களுடைய JRF cancel ஆகிடும். நீங்கள் மறுபடியும் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நெட் அண்ட் JRFக்கும் இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸ். பட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது you are applying for JRF plus NET அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். வெறும் நெட் அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் நிறைய மார்க்ஸ் வாங்கினா கூட JRFக்கு எலிஜிபிளாக ஆக மாட்டீங்க. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பற்றியான எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்டில் then, நான் Mohammed Rafi signing out from Zoha Academy.